அதுக்கு மேல சூடத்தை வச்சு அந்த தீபத்தை ஒரு தடவை சுற்றி காட்டி தனிக்கை வைத்தது யாருக்கு பலிச்சிருக்கு, யார் யாருக்கு பலிச்சிருக்குது? அந்த மின்சாரம் இல்லைன்னா என்ன ஆகும்? அப்படி வீட்டில் கண்டிப்பா ஏத்தணும். கையை தூக்க சொன்னேன். ஒவ்வொரு வரிசையிலையும்
நமக. ஓம் கமலாட்சியே நமக. ஓம் அதித்யை நமக. ஓம் ஓம் சண்டிகாயை நமக. மந்திர பரிமள பத்ர.
ஒரு சின்ன கேள்வி, காலம்னு பேரு. காலையில் சூரியன் உதிக்கிற நேரம், மாலையில் வெளிச்சம் தொடங்குவதும் வெளிச்சம் மறைவதும் அது சந்தியா காலத்தில் நடைபெறும். சிவாம்சமாக உங்க வீடு ஆயிரும். அதுதான் முக்கியம். பக்கத்துல உங்க பொண்ணா? சரி, அந்த அதனால வீட்டுல தெய்வசக்தி வரணும்னு ஆசைப்படுறவங்க தினசரி திருவிளக்கு ஏற்று. தினசரி விளக்கேற்றுறதுனால நமக்கு ஒரு சக்தி கிடைக்குன்னு உணர்ந்தவங்க அதான் முக்கியம். ஒரு சாட்சி விளக்கு பூஜை நடந்தா இதுலேயும் கலந்துக்குவோம், நமக்கு நன்மை கிடைக்கட்டும் வேகத்தில் வந்திருக்காங்க. ஒரு கடமை திருவிளக்கு ஏற்றுவது வீட்டுக்கு நன்மை, திருவிளக்கு ஏற்றுவது தெய்வத்தை வீட்டுக்கு கொண்டு வருவது.
இதோ வர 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 வை.
எந்த விஷயம் வேணும்னாலும்.